சர்வதேச தரத்தில் பர்மியா பாம்புக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு இறுதியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என வைத்தியர்கள் தீர்மானித்தனர். குறித்த பாம்பிற்கு சத்திர சிகிச்சை மேற்கொண்டதில் 4.5 கிலோ எடை கொண்ட 3 அடி உயரம் உடையதான கட்டி ஒன்று வயிற்றில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். பெண் பர்மியா பாம்பான இதற்கு உள் உறுப்புகளில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தமை காரணமாக அதற்கு பசியின்மை ஏற்பட்டதனால் எதையும் சாப்பிடாமல் உடல் எடை குறைந்து கொண்டே வந்ததாக வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனை பார்வையிட்ட வைத்தியர்கள் பாம்புக்கு வயிற்றில் பெரிய கட்டி அல்லது ஏதேனும் ஒரு பொருள் சிக்கியிருக்கலாம் என்று கருதியமையினால் இதன் பின்னர் வெளிப்புறத்தில் வைத்தியர்கள் தையலிட்டு சத்திர சிகிச்சையை வெற்றிகரமாக முடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பர்மியா மலைப்பாம்பு உலகின் மிகப்பெரிய பாம்பு வகைகளில் ஒன்றாக காணப்பட்டாலும் IUCN சிவப்பு பட்டியலின்படி பாதிக்கப்படக்கூடியது என பட்டியலிடப்பட்டுள்ளது.